ஒவ்வொரு நாளும் ஒரு புதுமையான ஒரு கிரியேட்டிவிட்டி நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதுக்கு சப்போர்ட் நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஸோ இந்த வாரத்தில் புது வரவு இந்த பேட்சுங்க. இது வந்து we shirt batch. இந்த நேமு அப்படியே ஷைனிங்காக மின்னும். ஷர்ட் பேக்கெட்டில் அப்படியே பின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி we shirt batch வேணும்னா சொல்லுங்கள். சூப்பராக ரெடி ஸ்டாக் நம்மகிட்ட ரெடியாக இருக்குது. ஸோ நம்ம ஃபேக்ட்ரி அவுட்லெட்டில் எல்லா விதமான கைண்ட் ஆஃப் ஸ்டிக்கர்ஸுமே நம்மக்கிட்ட இருக்குது. எல்லா பிராண்ட்லேயே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ ஸ்ரீ வேதா ஸ்டிக்கர்ஸ், தரமொன்றே தாரக மந்திரம். ஸோ இது டாக்டர் அட்வொகேட் சிம்பிள்ஸ் இருக்குது. அதே மாதிரி இது ஷர்ட் பேக்கெட்டில் இருக்கக்கூடிய பின் பேட்சஸ் இருக்குது, ஃப்ளாக் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஃபேக்ட்ரி அவுட்லெட்டில் எல்லா விதமான கைண்ட் ஆஃப் ஸ்டிக்கர்ஸும் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். ஸோ இது இந்த இந்த சிங்கிள் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வருதுங்க. ஸோ நீங்கள் மினிமமாக ரெண்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும். ஸோ ஆல் கைண்ட் ஆஃப் ஸ்டிக்கர்ஸுமே நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போது எழுச்சி பயணம் எடப்பாடியார் ஆரம்பிச்சிருக்கார் இல்லையா, அதுக்காகவே மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ thank you. Order பண்ண நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.